வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். அன்பும் பாசமும் இரண்டு நுட்பமான உணர்வுகள். அன்பும் பாசமும் ஒன்று போல தோன்றினாலும் இரண்டும் ஒன்றல்ல. உருவ நிலையில் கொண்ட தொடர்பால் உதிக்கும் இச்சையே பாசம். உளநிலை அறிந்து உயர்ந்த அறிவில் உதிக்கும் ஆர்வமே அன்பு. தான் தனது என்பது பாசத்தின் வெளிப்பாடு. நாம் நமது என்பவை அன்பின் வெளிப்பாடு. பாசம் எல்லை காட்டிய ஓர் எல்லைக்குள் அடைப்பட்டது. அன்புக்கு எல்லை இல்லை. அது எங்கும் விரிந்த ஒன்று. தான் சார்ந்தோருக்கு செய்யும் கடமைகள் பாசத்தின் அடையாளம். பலன் கருதாது உலக நலனுக்காக செய்யும் சேவைகள் அன்பிற்கு எடுத்துக்காட்டு. பாசம் வைப்பதற்கு யாராவது காரணமாக இருப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அன்பு வைப்பதற்காக எந்த காரணமும் இருக்காது. பாசம் லௌகிகமானது, அன்பு தெய்வீகமானது. பாசம் முற்றும் பொழுது சிக்கலும் துன்பமும் தொடங்கும். அன்பு முற்றினால் அது ஆனந்தம். தான் பட்டினி கிடந்து தன் மகனின் பசியை போக்குகிறாள் ஒரு தாய். அது பாசம், தாய்ப்பாசம். யாரோ ஒரு ஏழைச் சிறுவனின் பசியை போக்குதல் அன்பு. பாசத்திற்கு உறவுகள் என்ற வட்டம் உண்டு, அன்புக்கு அது இல்லை. ஆறு உயிருக்கெல்லாம் நாம் அன்பு செய்தல் வேண்டும் என்பது வள்ளலாரின் அன்பு. முல்லைக்கு தேர் தந்தது பாரியின் அன்பு. மயிலுக்கு போர்வை தந்தது பேகனின் அன்பு. பாசம் தேவைதான், அது தவறல்ல. அது எல்லை மீறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். துரியோதனன் மீது அவன் தந்தை திருதராஷ்டிரன் வைத்த அளவுக்கு அதிகமான பாசம் பாரத போருக்கு காரணமாயிற்று. பரதனிடம் கைகேயி வைத்த பாசம் ராமனை காட்டுக்கு அனுப்பியது, தசரதனை சாக வைத்தது. பாசத்தில் சுயநலம் கலக்காத வரை பிழை இல்லை. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.